ஆணையத்தின் சார்பில் மாவட்டந்தோறும் கல்லூரி மாணவர்களுக்கிடையே இடையே பேச்சு போட்டி நடத்தி வருகிறார்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த பேச்சு போட்டி இந்த ஆண்டும் பேச்சு போட்டி தேதி தென்காசி மாவட்டத்திலும் இருபதாம் தேதி திருநெல்வேலி மாவட்டம் தேதிக்குடி மாவட்டத்தில் பேராசிரியர் என்ற ரவீந்திரவர்கள் சிறுபான்மையுடைய உறுப்பினர் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்று தென் மாவட்டங்களில் நடத்தி வருகிறார்கள் இன்று நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த போட்டி தொடங்கப்பட்டுள்ளது போட்டிகள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இரண்டு மொழிகளிலும் நடத்தப்பட்டு வருகிறது இதுல நம்முடைய பகுதியிலும் நூத்தி இருபது மாணவர்கள் தமிழ் பேச்சு போட்டிக்கும் அதுபோல ஐம்பது மாணவர்கள் பேச்சு போட்டிக்கு தனித்தனியாக நடைபெறுகிறது வெற்றி பெறும் மாணவர்களுக்கான பரிசுகளை நம்முடைய திராவிட நாயகர் தமிழக முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் சென்னையில் வைத்து அவர்களுக்கு பரிசுகள் வழங்க உள்ளார்கள் என்ற ஒரு நல்ல கூறிக்கொண்டு இவ்வாறு நம்முடைய எதிர்கால தலைவர்களாகிய இளைஞர் சமுதாயத்தை பல்வேறு கருத்துக்களை நம்முடைய தமிழகத்தினுடைய வளர்ச்சி தமிழ் மொழியினுடைய வளர்ச்சி அறிந்து கொள்வதற்காக இந்த சிறுபான்மை நல ஆணையம் இந்த ஒரு பேச்சு போட்டியை ஒவ்வொரு ஆண்டும் നടത്തിവി அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய இருப்பை வெளிப்படுத்துவதற்காக அது குறிப்பாக பத்திரிகையாளர்கள் எப்போவுமே ஒரு அவருடைய பெயர் வரணும் வந்து ஏதாவது வாய்க்கு வந்த செய்தியெல்லாம் பேசிகிட்டே இருக்காரு நேற்று நம்முடைய துணை முதலமைச்சர் ஒருமையில் அழைத்தாரு இங்கிடம் தெரியாதவர் நாகரிகம் தெரியாதவர் என்ன ஐபிஎஸ் அதிகாரி படித்தாருன்ற தெரியல அது மாதிரி இன்னைக்கு இதை தொடங்கி இருக்காரு ஆகவே அவருடைய இருப்பை அவருடைய கட்சியில நான் ஒரு முக்கியமானது என்பதை அவர் கட்சிக்காரர்கள் காமிக்கிறதுக்கு எதாவது செய்கிறாரு நிச்சயமா இதெல்லாம் ஒன்றும் அமைச்சரவையில நம்முடைய முதலமைச்சரவர்கள் அந்த பொறுப்புக்கு அங்கீகாரம் கொடுத்து அதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட உள்ளது முதலமைச்சரவர்களிடம் நம்முடைய தூத்துக்குடிக்கு வந்த போதும் பிற ஒவ்வொரு மாவட்டமாக அவர் மக்களை சந்தித்து வருகிறார்கள் அப்போது வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு ஏற்ப பத்து ஆண்டுகளுக்கு மேல் அரசு புறம்போக்கு இடத்தில் குடியிருப்பவர்கள் இல்ல வருஷத்துக்கு மேல உள்ளவங்க கூட நம்முடைய நகரத்திலயும் தூவிபுரம் திரேஸ் உள்ள சில பகுதிகள் அந்த பகுதிகள் எல்லாம் வந்து இன்னும் பட்டா வாங்காம இருக்காங்க அவர்களுக்கு குடியிருப்பு நீண்ட காலம் குடியிருந்து வர்றாங்க அதனால அவர்களுக்கு அந்த குடியிருக்கும் அந்த மனைகளுக்கு ஒரு உரிமை வழங்குவதற்காக முதலமைச்சர் உத்தரவிட்டு இருக்காங்க இல்ல பணிகள் நடைபெற்று வருகிறது கம்ப்யூட்டரில் கேரி ஓவர் பண்ணி கணினி பட்டா வழங்குறது இன்னொன்று வந்து இந்த மாதிரி நீண்ட கால குடியிருக்கும் மக்களுக்கு பட்டா வழங்குவது என்ற முறையில் ரெண்டு பட்டா வந்திருக்குது கோரிக்கை வந்திருக்குது அந்த நம்முடைய வருவாய்த்துறையோட இணைந்து பணிகள் நடைபெற்று வருகின்றன